தனுசு லக்னம்.
காலபுருஷ தத்துவத்திற்கு தனுசு லக்னம்ன்றது 9ஆம் இடமா வர. இந்த வீட்டுக்குரிய அதிபதி குருவே ஒரு ஜாதகத்திற்கு தன்னுடைய தனுசு லக்னத்திற்கு தன்னுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு நீங்களே எதிரியாயிராதீங்க, ஆனா நிதானமாக செயல்பட உங்களுடைய எண்ணம் போன்ற உங்களுடைய எதிர்பார்ட்டிய ஆளுகளும் இருப்பாங்க. நான் உங்களை கவத்தணும்னு நினைச்சேன்னா அதே அந்த சூழலை அவர் உருவாக்குவார். நான் உங்களை வாழ வைக்கணும்னு நினைச்சேன்னா அவர் என்ன வாழ வைப்பார். இதுதான் இந்த தனுசு லக்னமுடைய இந்த ஆண்டு நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். லக்னம்ன்றது நீங்க, 7ஆம் இடம்ன்றது உங்கள் மனைவி அல்லது கணவன், உங்களுடைய சொசைட்டி. நீங்க சொசைட்டில என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு பதில் வார்த்தை அன்பாக, அழகாக, ஆதரவாக, கருணையாக செயல்படக்கூடிய தன்மை இந்த 7ஆம் பாகமாக இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொசைட்டில நல்ல பேர் வருங்க. முயற்சி செய்து பாருங்களேன். அதற்கடுத்து குரு 4ஆம் இடத்துக்கு அதிபதியார், அதாவது 1 4ஆம் இடத்து அதிபதியா வரார். குரு மீன வீட்டிற்கு எத்தனாம் இடமா வர்றாருன்னா 4ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 4க்கு 4 அப்படின்ற போது சுகஸ்தானம், தாயினுடைய அரவணைப்பு, ஆதரவு, சொத்துக்கள் கிடைக்கக்கூடியது, பஞ்சாயத்து பண்ணக்கூடிய சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய இடமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. சரிங்க, இந்த குருவினுடைய பார்வை நமக்கு என்னதான் கொடுக்க போறாரு? தனுசு லக்னத்திற்கு குரு 7ஆம் இடத்தில் மிதுன ராசி கட்டத்தில் நின்று குரு 5ஆம் இட பார்வையாக 11ஆம் இடத்தையும் லக்னத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களை வலுப்படுத்துறதுக்கு நான் யார் என்ற சொசைட்டில சொசைட்டின்றது 7ஆம், நான் யார், இது நாள் வரைக்கும் என்னை திட்டினாங்களே வச்சாங்களே, நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு நிற்கிறார். அப்ப கடந்த ஆண்டு விரயத்தில் ஏற்படக்கூடியது நோய்வாய்ப்பட்டது, என்னைய போய் இவன் நல்லாவே இருக்க மாட்டான்டா அப்படின்னு குருவினுடைய பார்வையின் அடிப்படையில நல்லா எந்திரிச்சிட்டு வந்துட்டானப்பா அப்படின்னு பேசக்கூடிய தன்மை இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, குரு 9ஆம் இட பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறேன். தகவல் தொடர்புகள், வெளிநாட்டு தகவல் தொடர்புகள், வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு உருவாகுங்க. 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதில் லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்திற்கு இந்த இடம் என்னவா வருதுன்னு பார்க்கணும். 7, 8, 9 இது பாக்கியம், 10, 11 இது லாபம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் எஃபோர்ட் போடுங்க, லாபம் யாருக்கு? உங்களுக்கு தானே, எனக்கு இல்லையே. அப்போ இந்த தனுசு லக்னக்காரர்கள் எல்லாத்தையும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய, வெற்றின்ற காட்டிலும் லாபம், தேவையான லாபத்தை நான் பெற்றுவிட்டேன் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் குரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனுசு ராசியிலுக்கு 7ஆம் இடத்தில் வருவதால் மிகுந்த லாபத்தை கொடுப்பார். கவனமாக செயல்படுங்கள் நேயர்களே. சரிங்க, வேற என்ன கேட்குறீங்க? திருமணம் கண்டிப்பா நடக்கும். புத்திர பாக்கியம், இரண்டாவது புத்திரருக்கு கண்டிப்பா அதுவும் வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்க கொஞ்சம் டாக்டருடைய ஆலோசனை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. சரியா? தொழில் நல்லா இருக்குமா? கவர்மெண்ட் ஜாப்புக்கு எல்லாம் முயற்சி பண்றவங்க, ஏன்னா 6க்கு 2ஆம் இடமா வரனால அது அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல குரு வரும்பொழுது கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா கிடைக்கும். வேற என்ன கேட்குறீங்க? தொழில் நல்லா 10ஆம் இடமும் நல்லா இருக்கு. 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். 10க்கு 10. தொழிலில் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். பிரிவினைகளை எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கோர்ட்டு பிரச்சனை தீராத பிரச்சனையா இருக்கும். கோர்ட்டு மூலமா எனக்கு ஜீவனாம்சம் கிடைக்கலன்னு சொல்றவங்க கண்டிப்பா ஜீவனாம்சம் கிடைக்கும். எல்லாமே நல்லா இருக்கு இந்த வருடங்கள். அணுகுமுறையோடு தசாபக்தியின் ரீதியாக செயல்படுங்கள் தனுசு நேயர்களை, முழுமையான பலன்களை பெறுவீர்கள். வேற எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்கம்மா.
வணக்கம்மா, நான் சென்னையிலிருந்து ரத்னா பேசுறேன்.
வணக்கம்மா, பேசுங்கம்மா.
நானும் என்னுடைய நண்பர்களும் தொழில் பண்ணியிருந்தோம்.
சரி, சரிங்கம்மா.
பார்ட்னர்ஷிப் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வெளியில வரணும்னு பாக்குறேன். எனக்கு என்ன பண்ணணும்னு புரியல.
ம்,
அதுக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது சொல்ல முடியுமாம்மா?
கண்டிப்பா சொல்லலாம். இப்ப நீங்க உங்களுடைய ஜாதகத்தை மட்டும் பார்க்காம உங்க பார்ட்னர்ஷிப்போடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். இருவருடைய ஜாதகமும் முதல்ல ஒத்து போகும்போது, கருத்துக்கள் ஒத்து போகும்போது ஆர்வத்தின் ரீதியா நீங்க வந்து தொழிலை ஆரம்பிச்சுப்பீங்க. அடுத்து காலமாக ஆக லாபங்கள் நட்டமாகும் போது, மன அழுத்தத்தை கொடுக்கும்போது, எதனால பிரிவினைகள் வருது, எதனால அந்த தொழிலிருந்து பிரிகிறோம் அப்படின்றனால ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலையும் சேர்த்து வச்சு 10ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் தீர்வை எடுத்து அதன் மூலம் நிவர்த்தி எடுத்துக்கலாமா. சரியா?
நன்றிங்கம்மா.
நன்றிம்மா.
அம்மா, நான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய ஜாதகங்களை அனுப்பி வைக்கிறேம்மா. இல்லை நீங்க நேரடியாவோ ஆன்லைன்லயோ பார்க்கறதா நான் எப்பவுமே உங்களுக்கு தொடர்பு கொள்றது. இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளலாமா?
இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கே தொடர்பு கொள்ளுங்கம்மா. உங்க ஜாதகத்துல அனுப்புங்க, எங்களுடைய அசிஸ்டன்ட் பேசுவார். அதற்கு தகுந்தாற்போல நீங்க நேரத்தை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து முழுமையா கேளுங்க.
அம்மா, இன்னொரு சிறிய விண்ணப்பம்மா. நீங்க இவ்வளவு அழகா ஜாதகங்கள் சொல்லி தரீங்க. நீங்க எங்களுக்கு வகுப்பு எடுக்க முடியுமாம்மா?
தற்போது வாய்ப்பு இல்லைம்மா, அவ்வளோ பிஸியாக இருக்கிறோம். இன்னி ஏன்னா நிறைய ஜாதகங்கள் பெண்டிங்கில் இருக்குது, அதையே நாங்கள் திருப்பி பார்க்க வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம்மா.
நன்றிங்கம்மா.
நன்றிம்மா, தேங்க்யூம்மா.